என் பொண்டாட்டிக்கு நான் பதினோரு பவுன்ல தாலி செயின் போட போறேன். எங்க உன் புருஷனை ஊருக்கு தான் குண்டு பண்ணி உன் புருஷன் உழைப்புல எங்க வாங்க சொல்லி பாப்போம், வாங்கிடட்டுமே. உன் புருஷனால ஒரு கிராம் கூட வாங்க முடியாத அளவுல உட்காந்துருக்கான். இதுக்கு நீ பெரிய இது வேற, என் புருஷன் அப்படி இப்படின்னு. உம் உன் புருஷன் தங்க வாங்குற மாதிரி கனவு காணுவானே தவிர அவனால ஒரு கிராம் கூட வாங்க முடியாது. நீங்க வர்றது என்னமோ எனக்கு சுத்தமா பிடிக்கல. அப்பாவும் இவ்வளவு நாள் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாரு. திடீர்னு அவருக்கு என்ன பைத்தியம் பிடிச்சோ தெரியல, என் பொண்ணு பொண்ணு அடிச்சிட்டு இருக்காரு. ச்சே, என் பொண்டாட்டி எல்லாம் வந்தோடனே அடிக்கடி வரப்படி வேலையெல்லாம் வச்சுக்கூடாது சரியா? அவெல்லாம் ஒன்ன மாதிரி கிடையாது, ரொம்ப பணக்கார இடத்துல இருந்து வரா.
ஏன் இவன் இப்படி எல்லாம் பேசுறான்? முன்னாடி நம்ம மேல எவ்வளவு பாசமா இருப்பான். நம்மள அதை பேசினா கூட தங்கச்சி எப்படி பேசாதேன்னு சொல்லுவான். இப்ப மனசாட்சி செத்து போயிட்டவனுக்கு என்னெல்லாம் பேசிட்டான். சரி, நம்மள பேசினா பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காரருக்கு அவர் மதிப்பு கொடுக்க வேண்டாம். அவரை எவ்வளவு தூரம் மட்டமா நினைச்சு வச்சிருக்கான். இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சா கல்யாணத்துக்கு வருவாரா? நம்மளையும் விட மாட்டாரு, அவரும் வர மாட்டாரு. ம் பொன்னி, எதையுமே அவர்கிட்ட வாயை திறந்து சொல்லிடக்கூடாது. பேசாட்டு கல்யாணம் முடியற இருந்துட வேண்டியதான். நமக்குன்னு கடமை இருக்கு. ஆனா அந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு அவன் சொன்ன மாதிரி நம்ம அங்க போக வேண்டாம். அம்மாவனாலும் எப்பமாவது போய் பார்த்துக்கலாம். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ ஒரு பவுன்ல தாலி செய்யணுமே, அதுக்கு நான் என்ன செய்வேன்? எங்க போவேன்? அவர் யாருக்குமே மித்திர பாப்பாக்கு நகை செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாரு. கடைசியா என் கம்மலை கொடுத்து என்னமோ அந்த பாப்பாக்கு நகை போட்டாச்சு. அண்ணனுக்கு தாலிக்கு கண்டிப்பா பவுன் வச்சே ஆகணும். அதுவும் ஏன்ட இருக்கிற நகையை கொடுத்து வைக்கலான்னா அவன் சொன்னது என் மனசாட்சியை உறுத்திக்கிட்டே இருக்கேன். ம்ஹும். எப்படியாவது நம்ம நகையை அடகு வச்சாது அவனுக்கு செஞ்சுதான் ஆகணும். இது நம்ம தன்மான பிரச்சனை மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்காரரை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. நல்ல பெருசா பண்ணணும் அவனுக்கு. பெருசா பண்ணி அவன் முகத்துல கறியை பூசணும். அப்பதான் அவனுக்கு புத்தி வரும். நம்ம தங்கச்சிய தப்பா பேசிட்டோம், அவ செஞ்சிருக்காள அப்படின்னு அவனுக்கு தெரியும். நம்மகிட்ட தான் ஐம்பது சவரம் நகை இருக்கதானே செய்யுது. நம்ம எங்க போட்டுட்டு போக போறோம்? அதுல எப்படியாவது ஒரு நகை எடுத்தா கூட செய்யவா முடியாது? ம் செஞ்சு கொடுக்கலாம். அவனுக்கு என்ன தெரியவா போகுது? நம்ம அத்தானை கடன்காரரை ஆக்கக்கூடாது. பாவம், அவர் யாருக்குமே மனசால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம அந்த பிள்ளைய ஒன்றும் செய்யலையே வைக்கலேன்னு இன்னும் நம்ம எதையாவது சொல்லி அவரை கடனை ஏற்றி அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது. ம் நகை நிறைய இருக்கு. நகைங்கிறது நம்மள மாதிரி ஏழைகளுக்கு ஒரு அவசர அவசர உதவிக்கு தானே தவிர ஆடம்பரத்துக்கு இல்லை.
அழு, நல்ல அழு. இப்ப சாப்பிட்டு வீட்டுல இருக்கிறதுக்கு இல்ல, அம்மா வீடு அப்பா வீடுன்னு கிளம்புறாளாமா. கிளம்பி போய் அவமானப்பட்டுறது யாரு? நல்லா அவமானப்பட்டியா? ம் வேணும் உனக்கு, இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். இன்னும் போக மாட்டே இல்ல அம்மா வீடுன்ட்டு. நம்ம சொன்ன ஊரு போட்டு கேக்குறது கிடையாது. இன்னும் அடங்கி உடங்கி இருப்பாள்ல. ஏய் பொன்னி, ஏய் இந்தாடி.
அ- அத்தை வந்துட்டியா? அஹ் சீக்கிரமே வந்துட்ட. இ- இல்ல வீட்டுக்குள்ள ஒரே புழுக்கமா இருந்துச்சா, அதான் வெளியே நல்ல சிலு சிலுன்னு காத்தடிக்குதுன்னு உக்காந்துருக்கேன். வாத்தா சாப்பிடலாம்.
புழுக்கமா இருக்குன்னு வெளியே உட்காந்துருக்கியா? நான் கூட தப்பா நினைச்சிட்டேன் பேரு. ஒரு பவுன் நகை கொடுத்தாதான் உள்ள போகணும்னு அதான் உட்காந்துருக்கியோன்னு நினைச்சேன்.
ஐயோ அப்படியே இல்லத்தா, நான் அப்படி போய் நினைப்பேனா? அ- அ, வேலையெல்லாம் முடிஞ்சு அத்தை வேற வீட்டுல இல்லையா, ஒருத்தர் இருக்க ஒரு மாதிரியா இருந்து அ- அ- அதான் உக்காந்துருக்கேன்.
என்ன பொன்னி, என்ன என்கிட்டயே மறைக்கியோ? இவ்வளவு நாள் நம்ம ரெண்டுத்துக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்கிட்டயே எல்லாம் மறைக்க ஆரம்பிச்சிட்ட. எல்லாம் கேட்டேன், உன் அண்ணன் பேசினான்ல, எல்லாம் உன் வீட்டு வாசல்னு கேட்டுட்டு தான் இருந்தேன். என்ன பேசுறான் உன் அண்ணன்? ஆஹ் உன் அண்ணன் என்னமோ உழைச்சு ஒடா தட்டி அந்த குடும்பத்தையே நிலநாட்டின மாதிரிலாம் வந்து பேசுறான். ம் ஒரு பவுன் நகைக்கு வக்கத்து வேணாம் அப்படிதானே? ஒரு பவுன் நகையெல்லாம் உன் புருஷன் கண்ணால பாத்துருப்பானான்னு கேட்டான். இவன் பாத்துருப்பானா? அவன் அப்பன் காசுல தான் பாத்துருப்பான். இவன் உழைச்ச காசுல ஒரு பவுன் நகை இவன் பாத்துருப்பானாமா? என்ன பேசுறதுக்கு இவனுக்கு என்ன உரிமை இருக்கு முதல்ல? ஆஹ்
ஐயோ அவன் ஒண்ணு பேசலதான். யாரோ ஒரு பவுன் நகை கொடுக்கணுமா, அ- அத கொடுக்கலையா, வாங்கி ஏமாத்திட்டாங்களாம், அதை தான் பேசிட்டு இருந்தான். உன்னை போய் பேசுவானா? நீ அந்த வீட்டு மாப்பிள்ள, உன்னை பேசிடுவானா என்ன? அவன் மேல எப்பவும் மதிப்பும் மரியாதையுமா தான் இருக்கான். ஏன் வரலன்னு கூட என்ன கேட்டான். நான் ஒரு வேலை இருக்கு, ராத்திரி வருவாருன்னு தான் சொன்னேன்.
அது எப்படி பொன்னி உன்னால மட்டும் முடியுது? எனக்கெல்லாம் அந்த டேலண்ட் வர்றதுப்பா. கீழே விழுந்தாலும் மீசல மண் ஓட்டாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியே பேசுறிய. ம் பரவாயில்ல பரவாயில்ல. உன் வீட்டை விட்டு கொடுக்காம பேசுனதும் பரவாயில்ல, என்ன விட்டு கொடுக்காம பேசுனதுக்கும் சந்தோஷமா தாயே. உன் அண்ணன் பேசுனது எல்லாம் நான் கேட்டேன். பர்சு பர்சுன்னு ஒண்ணு என் தந்தையா வச்சுட்டு போயிட்ட. அதை குடுக்க வந்த நேரம் தான் உன் அண்ணன் பத்து தெருக்கு பேசுனதுல என் காதுல கேட்டேன். எப்பா என்ன பாசம், ஹம், ஒரு அத்தாங்கரு மேல ஒரு மச்சின என்ன பாசமும் பண்பா பேசினான்னு புரிஞ்சுக்கிட்டேன். இங்க பாரு பொன்னி, உன் நகைக்கு நான் என்னைக்கும் ஆசைப்பட்டதில்ல. அன்னைக்கும் அதான் சொன்னேன், இன்னைக்கும் தான் சொல்றேன். உன்னை நகை நட்டு போடுவாங்க, வீட்டுல இடம் கொடுப்பாங்கன்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணல. என் மாமா பொண்ணு என் மேல உயிரே வச்சிருக்கா, நானும் உன் மேல உயிரே வச்சிருக்கேன்னு தான் கல்யாணம் பண்ணேன். மத்தபடி நீ போட்ட குண்டுமணி தங்கம் கூட எனக்கு தேவையில்லை. உன் அண்ணன் கல்யாணத்துக்கு ஒரு பவுன் தாலிக்கு தங்கம் நான் வைக்கிறேன். நீ சொல்லு உன் அண்ணன்ட்ட. என்னமோ சொன்னானே, உழைப்பு அவனுக்கு தெரியுமா? உழைப்புக்கு எத்தனை எழுத்துன்னு கூட உன் அண்ணனுக்கு தெரியாது. அவன்லாம் பேசுற நம்பிக்கை நான் ஆயிட்டேன். ஆஹ் அப்படிதானே? என்ன கட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னு? இல்ல அவனை நான் கேக்குறேன். அவன் அவங்க அப்பா வீட்டு காசுல தானே மாடி மேல வீடு போட்டு உக்காந்துருக்கான். என்னமோ அவன் கட்டி உக்காந்த மாதிரி பேசிட்டு இருக்கான். உன் அண்ணன்ட்ட சொல்லி வை, நான் எப்பவும் ஒண்ணு போல இருக்க மாட்டேன்.
ஆனா அவன் பேசுனது ஒரு வார்த்தை சரிதான். என்ன நம்பி நீ வந்த பொண்ணு, உனக்கு நான் ஒரு மஞ்சாடி கூட செஞ்சு போடல. அது என்னமோ எனக்கு இன்னும் என் மனசு உறுத்திக்கிட்டு தான் இருக்கு. காலம் இப்படியே போயிடாது பொண்ணி. கீழே இருக்கிறவன் மேல வருவான், மேல இருக்கிறவன் கீழே வருவான். அது மாதிரி நான் கண்டிப்பா இப்ப கீழே இருக்கேன், ஒரு நாள் மேல வரத்தான் போறேன். அன்னைக்கு என் பொண்டாட்டிக்கு எல்லாம் செஞ்சு போகணும் எனக்கு ஆசைதான். எங்க என் மனசுக்குள்ள ஆசை இல்லாம இருக்கும் சொல்லு? என் பொண்டாட்டிக்கு அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் எல்லா ஆசையும் நெஞ்சுக்குள்ள இருக்கதான் செய்யுது. என் நிலைமை இப்படி இருக்கு. ஒரு கூடிய சீக்கிரம் எல்லாம் மாறும். நானும் நல்ல நிலைமையில வரதான் போறேன். அப்போ இருக்கு உன் அண்ணனுக்கு சேர்த்து வச்சுக்கிறேன். உன் அண்ணன்ட்டு சொல்லிரு, ஒரு பவுன் இல்ல ரெண்டு பவுன் ஆனாலும் என் புருஷன் செய்வான்னு சொல்லிரு. அந்த போக்கத்தை வந்துட்ட மித்திர குட்டியை பார்க்காம பேசாம இருக்கவே முடியல. அவ குரலை கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. அவ எவ்வளவு அழகா சிரிப்பா, ரோஜா பூ பூத்த மாதிரி. என் மித்திரமாவை பார்க்கணும் போல இருக்க. ஆனா இவளுக்கு போனே போடக்கூடாது. இவ பேசுனது அப்படி. நமக்கு ஒண்ணு பேசினா அவ பேர் வைக்கிறதுல வந்துட்டால. ஆஹ் துளசி, நீ முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப மாறி போன துளசி, ரொம்ப மாறி போன. பிள்ளை பால் குடிச்சாலோ என்னமோ, என் மேல உள்ள கோவத்துல பிள்ளைய பட்னியா போடுறாலோ என்னவோ தெரியலையே. முன்ன மாதிரி உள்ள துளசினா அப்படி செய்ய மாட்டா. இப்ப என்ன அவ புது ரூபம்லாம் எடுத்திருக்கா, அதனால அப்படி செஞ்சாலும் செய்வா. ஏன்னா எனக்கு என் பிள்ளை மேல அதிக பாசம் இருக்குன்னு அவளுக்கு தெரியும். மித்ருமா, மித்ருப்பட்டு, அப்பாவுக்கு உன்னை நல்லா தேடுது. நான் வாயால சொல்லிட்டேன், உனக்கும் என்ன தேடுன்னு தெரியும். என்ன உன்னால பேச முடியாது, நீ பச்சை குழந்தை இல்ல. உங்க அம்மாதான், உங்க அம்மாவாலதான் இல்ல நீ இப்ப இங்க வந்திருப்ப. உன்னை என் கையிலையும் மார்பையும் தோல்லையும் சாய வச்சு அழகு பார்த்திருப்பேன். என் பட்டுக்குட்டி உன்னை தேடி இருக்கு தங்கம்.
வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே.
ஃபோன் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆச்சு. நம்ம ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேக்காரு, அவரும் ஃபோன் பண்ண மாட்டேக்காரு. நம்ம மேலதானே கோவம். பிள்ளை என்ன பண்ணுச்சு? பிள்ளைகிட்ட ஒரு வீடியோ காலை போட்டு என்னன்னு பேச வேண்டியதுதானே. பிள்ளை தவிச்சு போய் இருக்கா. ஒண்ணும் இல்லாத பிரச்சனைக்கு என்ன பெரிய சண்டை இழுக்கிறாரு. இந்த மாதிரி இல்ல, ரொம்ப மாறி போனாரு. இன்னைக்கு விடுறதா இல்ல, போன் போட்டுட்டே இருக்க போறேன். கோவப்பட்டாலும் சரி, இல்ல நேர்ல இருந்து அடி தந்தாலும் பரவாயில்ல, நான் போன் போட்டு பேசதான் போறேன். மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருக்கு. ஏன் இப்படி பண்ணுறாரோ தெரியல. பாசம்னாலும் ஓவரா காமிக்கிறாரு, கோவம் வந்தாலும் ரொம்ப ஓவரா காமிக்காரு. அப்பாடா போன் எடுத்துட்டாரு. என்னங்க, ஏங்க ஏன் போனே எடுக்கல? ரெண்டு நாள் ஆச்சு நீங்க என்னையும் பாப்பாவையும் பார்த்து பேசி. உங்களுக்கு என்ன அப்படி என்ன கோவம்? உடம்பு முடியலன்னு தானே சொன்னேன், அதனாலதானே வரல. நான் இங்கேயே இருக்க போறேன், இங்க வரதானங்க போறேன். உடம்பு சரியானதுக்கு அப்புறம் வரதானே போறேன். நான் எங்க போக போறேன்னா? நீங்க ரொம்ப மாறிட்டீங்க, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்க. ஏன் மேலதானங்க உங்களுக்கு கோவம்? நம்ம பிள்ளை என்ன பண்ணுச்சு? அவள்கிட்ட ஒரு வீடியோ காலாவது போட்டு பேச வேண்டியதானே. மித்திர பாப்பா பாவம் மித்திரக்குட்டி. நேத்தெல்லாம் அப்பா அப்பான்னு சொன்னு திரும்பி திரும்பி பார்த்தா, இன்னைக்கு வாசல் என்ன அப்பா வராங்கன்னு சொன்னாதான் உண்டு. அங்க பார்த்து காரணம் சொன்னா அழுதுட்டா தெரியுமா? அழுதுட்டே தூங்கிட்டா. சின்ன குழந்தை ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சமா புரிஞ்சுக்கோங்க. ஏங்க லைன்ல தான் இருக்கீங்களா, இல்ல பேசாம தூங்கிட்டு இருக்கீங்களா போனை காதுல வச்சுட்டு?
ம் கேட்டுதான் இருக்கேன், சொல்லு. ம் நீங்களாம் முன்ன மாதிரி இல்ல, இப்ப ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டீங்க. உடம்பு முடியாம இருந்தவங்க வேற. நம்ம போன் பண்ணி எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவானே? நம்ம போன் பண்ணதுனால கூட உனக்கு உடம்பு முடியாம போகலாம்னு சொல்லுவீங்க நாளைக்கு. அதான் எதுக்கு வம்பு, ரெஸ்ட் எடுக்கிறதுனா வீட்டுக்கு போயிருக்க, ரெஸ்ட் எடுத்து வரணும்னா போன் பண்ணல. உங்க அம்மா பேச்ச கேட்டு அங்கேயே இரி. இப்ப வரணும் ஒன்னும் அவசியம் இல்ல, பையன் வந்தா போதும். எனக்கு தானே பண்ணிட்டு இருக்க, என்ன என் பொண்ணையும் பிரிக்கணும்ட்டு. நடத்து நடத்து, நீ நடத்து.
ஏங்க இப்படிலாம் பேசுவீங்க? உங்களுக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லைன்னா நாளைக்கே கிளம்பி வர்றேங்க. நாளைக்கு வாங்க, உங்க கூட கிளம்பி வந்திருக்கேன். போதுமா?
ஐயோ நீ அப்படிலாம் அவசரப்பட்டு வர வேண்டாம். அது இல்லாம இன்னும் நான் உன்னை கூப்பிட வீட்டுக்கு வரப்போறதே இல்ல. உனக்கு எப்பனாலும் வா, எப்போனாலும் வா, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்ல. எப்பனாலும் வந்துக்க. ஆனா நீயே வந்துக்க, நான்லாம் உன்னை இன்னும் கூப்பிட வர மாட்டேன். ஒரு கூப்பிட வந்து எனக்கு கேவலப்படுத்திட்டு இல்ல, அதே போதும். அதோ கடைசியா இருக்கட்டும். நீ உனக்கு எப்ப தோணும் அப்ப வா, இல்லடா பரவாயில்ல, ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ரெஸ்ட் எடுத்துட்டு கூட வா, ஒன்னும் அவசரம் இல்ல. எல்லாம் நடக்க வேண்டியது நல்லபடியா நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க வந்துதான் எல்லாம் நடக்கணும்னு இல்ல. நான் ஒழுங்கா மூணு நேரம் சாப்பிட்டுட்டு நல்லா குளிச்சுட்டு நிம்மதியா தூங்கிட்டு தான் இருக்கேன்.
உங்க பொண்ணு உங்களை ரொம்ப தேடுறா. ஏன் மேல உள்ள கோபத்துல உங்க பிள்ளைய தண்டிக்காதீங்க. பாவம் அழுதுட்டு இப்பதான் தூங்குறா. போராட்டம் சும்மா ஃப்ரீயா இருந்தீங்கன்னா உங்க பொண்ணை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா வீடியோ கால் போடுங்க. நீங்க என்ன ஒண்ணும் பார்க்க வேண்டாம், உங்க பொண்ணை பார்த்துட்டு பேசிட்டு வச்சிருங்க. என்ன மகா இப்படி பண்ணிட்டீங்களே? இதெல்லாம் என்னோட எவ்வளவு நாள் கனவு தெரியுமா? சொந்த கால்ல நிக்கணுங்கிறது. சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டீங்களே இப்படி. நீங்க என்னோட வார்த்தை சொல்லிருக்கலாமே. நீங்க எல்லாமே செக் பண்ணி தான் தந்தேன், செக் பண்ணி தான் தந்தேன்னு ஒரு கேக்கு ரெண்டு மூணு மட்டும் சொன்னனாலதான் நான் இங்க செக் பண்ணவே இல்லை. உங்களை அடுத்தவங்க மாதிரி நினைக்கல, என் கூட பிறப்ப நினைச்சனாலதான் விளக்கேற்றி வைக்க கூட உங்களை கூப்பிட்டேன். நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. ச்சே, சொந்தக்காரங்க முன்னாடி அவமானமா போச்சு. வந்தவங்க எல்லாரும் சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க, ஃப்ரெண்ட்ஸும். உங்களுக்கு தெரியல, ஒரு கடை ஓபன் பண்றேன்னா இவங்க தான் முத வருவாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம கஸ்டமர்ஸ் வருவாங்க. இப்படி பண்ணிட்டீங்களே, எனக்கு எவ்வளவு அவமானமா போச்சு தெரியுமா? மன்னிச்சிருங்க, சத்தியமா இப்படி ஆகும் நான் நினைச்சே பார்க்கல. எல்லாமே செக் பண்ணி தான் வச்சோம், எப்படி இப்படி நடந்துன்னு எனக்கு தெரியல. சாரிங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சாரி. ஆ, நீ மன்னிப்பு கேட்டுட்டா அந்த எல்லாம் சரியாயிருமோ? ஆ, நான் கவலைப்பட்டது திரும்ப வந்துருமோ? என்னம்மா இப்படி பண்ணிட்ட? அவ கலையை உன்னை பத்தி சொல்லவே கூட நான் ரொம்ப பெருசா நினைச்சிருந்தேன். இப்படி பண்ணிட்டியே. உன்னை எவ்வளவு ரூபாய்க்கு என் பொண்ணு வாங்கியிருப்பா? நீ கடை ரூபாயும் குறைச்சு கொடுத்த இருக்கட்டும், அதுக்குன்னு இப்படியா? ரூபா குறைச்சு கொடுத்தா டேமேஜ் செக் பண்ணாம அனுப்பிட்டியோ? ச்சே, இந்த அந்த வந்தாலே ஒருத்தி புடவையே கொண்டுட்டாவ, வாயில ஒன்னா நம்பரு, இன்னும் தெருவெல்லாம் நாட்டிடுவா. ச்சே, என் பொண்ணு எவ்வளவு வருஷம் கனவு தெரியுமா? இதுக்காக கல்யாணமே முடிக்காம உட்காந்துருக்கா. என் வாழ்க்கையில எதோ சாதிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன். எவ்வளவு சந்தோஷமா விளக்கேத்தி வச்சு தெரியுமா? எம்மா என் பிள்ளை கன கனவெல்லாம் நிறைவேறிட்டு நான் அடுத்தபடியா நல்லபடியா கல்யாணம் பார்க்கணும், அவ சம்மதிக்கணும் எவ்வளவு தூரம் கும்பிட்டேன் தெரியுமா? இப்படி பண்ணிட்டியே நீ. கூட காசு வேணும் கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பேன்ல, அதுக்குன்னு இப்படி பண்ணிட்டியம்மா. இங்க பாருங்க, மகா மேல எந்த தப்பும் இல்ல, என் மேலதான் தப்பு. நான் தான் செக்கிங் டிபார்ட்மெண்ட், நான் தான் எல்லாமே பார்த்தேன். ஒரே ஒரு பாக்ஸ் பார்க்க டைம் ஆயிட்டு, காலை வந்து பாத்துக்கலாம்னு பார்த்தா கரண்ட் ஷடவுனு. சரி நல்ல டேமேஜ் இல்லாம இருக்குமே அப்படின்னு நினைச்சுதான் அனுப்பி விட்டோம். அது இல்லாம டேமேஜ்னா நீங்க ஏதோ ஃபோன் பண்ணிருப்பீங்களே, டிஸ்பிளே போடுறதா இருந்தா நல்ல புடவை தானே போடுவீங்க அப்படின்னு நினைச்சுதான் அனுப்புனீங்க. சத்தியமா வேணுக்குன்னு அனுப்புங்க, புரிஞ்சுக்கோங்க. அவன் மேல எந்த தப்பும் இல்ல. நீங்க திட்டுறதா இருந்தா என்னதான் திட்டணும்.
போறிமா, நீ சும்மா இரு. என் மேல மிஸ்டேக் தான், நான் தானே நடத்துறேன், நான் தான் என்ன பாத்துருக்கணும். உன்னை தப்பு சொல்லி எந்த இதுவும் இல்ல, பேசாம இரு. என்னவோ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சோழி முடிக்கணும்னு நினைச்சிட்டீங்க, முடிச்சும் போட்டீங்க போங்க. என்ன சொந்த பந்த மாதிரி தலை கணிக்க முடியுமா? அவ்வளவு கிழிஞ்ச புடவையா வித்துருக்காங்கன்னு சொல்லி தெரு தெருவா வீடு வீடா போன் போட்டு சொல்லுவாங்க. என்ன செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து. இதுக்குதான் சின்ன சின்ன கடையெல்லாம் போய் ஆறு வாங்க மாட்டாங்க போல. இப்ப எல்லாம் புரியுது ஏன் எல்லாரும் பல்கா பெரிய பெரிய இடங்களை போய் வாங்குறாங்கன்னு. அங்க என்ன டேமேஜ் இருந்தா மாத்தியும் கொடுக்கலாம். ஹம், இங்க அப்படியா? என் பைசா எல்லாம் போச்சு, என் பேரும் போச்சு, போங்க. எப்பா வீட்டுல ஆரம்பத்தை ரெண்டு பேரும் தான் இருக்கும். எவ்வளவு பாத்திரம் கழுவி தீர மாட்டேங்குது. காலையில ஒரு குட்டை, சாயங்காலம் ஒரு குட்டை. எப்பா பாத்திரம் கழுவியே நமக்கு இடுப்புல தெரிஞ்சிரும் போல இருக்கு. நம்ம பொண்ணுன்னு ஒண்ணு பெற்றிருக்கமே, அது ஒரு கப்பை கூட எடுத்து போட மாட்டேங்குது. சீவி சிங்காரிச்சிட்டு காலேஜ் போறேன் காலேஜ் போறேன்னு போறாளே தவிர ஒரு நாளும் இந்த பாத்திரம் கழுவுன மாதிரி இல்ல. என்னத்த சொல்ல இந்த காலத்து பிள்ளையில. கெட்டின பையலும் சரியில்லை, பெத்த பிள்ளையும் சரியில்லை. கடைசி வர ஆஹ் நம்ம இப்படியே தான் இருக்கணும் போல, வேலை பார்த்தா சாப்பிடணும்னு. அதான் அன்னைக்கு ஜோசியக்காரன் சொன்னானே, எம்மா உனக்கு கைரேகை ஆண் கைரேகை எல்லாம் நீ தான் செய்யணும், உனக்கு ஆண் துணையும் இருக்காது, சாப்பாடு போட கூட யாரும் கிடையாது, கடைசி வர உன் கையே உனக்கு உதவின்னு சொன்னான். சரியா தான் இருக்கு. எப்படியாவது இந்த புள்ள இந்த வருஷம் முடிச்சிடும், காலேஜ் முடிச்சோன்னா நல்ல பையனா பார்த்து கையில கொடுக்கணும். நகை நட்டு இப்படி விலை ஏறிட்டு இருந்தா நான் எப்படி இவ்வளவு கல்யாணத்தை பண்ணி கொடுக்க? கடவுளே, மரத்தை வச்சு தண்ணி ஊத்துவான்னு சொல்லுவா. அந்த மாதிரி என் பொண்ணு வளர்ந்துட்டா படிக்க வச்சுட்டேன், அவளுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளைய அமைச்சு கொடுத்துருப்பா. ஏ மது, மது, இது என்னடி அங்க செஞ்சுட்டு இருக்க? பாத்திரம் எவ்வளவு கழுவிட்டு இருக்கேன். ஏமா நீ தேய்ச்சி பொடியா நான் கழுவுகேன், இந்த பாத்திரத்தை கொண்டு வைக்கட்டுமா? ஏதாவது ஒண்ணு கேக்கியா? உன் பாட்டு இருக்க ஏறி. என்னத்த சொல்ல, நீ எல்லாம் நாளைக்கு கல்யாணம் ஆகி மாமியா கத்துட்டு எனக்கு விளக்க மாத்த பூசு வாங்கி கொடுக்காம இருக்க மாட்டே போல இருக்க. போ, இந்த பாத்திரத்தை எடுத்து உள்ள வை. உங்க அப்பா ஓட்டின பைக் ஒண்ணு ஞாபகத்துக்கு இருந்துச்சு. ஆஹ் அஞ்சு வருஷமா விட்டுரு, என்ன செய்ய, எந்த பொருளாலும் துருப்பிடிச்சு போகும்ல, அதான் அது துருப்பிடிச்சுமோ என்னவோ பயமா இருக்கு. முடியே போட்டிருந்தேன். ஒரு பையனை வர சொல்லியிருக்கேன், வேலை எதுவும் போகுனா வாங்கி இவனுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்கலாம்ல. அது அப்பாக்குள்ள பைக்குன்னு ஞாபகம் இல்லாம வச்சிருந்தேன். சரி விட்டிருந்தாலும் வம்பாத்தானே போகும். பிளீஸ்மா எனக்கு ஸ்கூட்டி எடுத்து கொடுமா. நான் நேரத்தான் நினைச்சிட்டே இருந்தேன், அம்மா நமக்கு ஒரு ஸ்கூட்டி எடுக்க கொடுமா, காலேஜுக்கெல்லாம் போக கஷ்டமா இருக்கு, கோயிலுக்கு போக கஷ்டமா இருக்கேன்னு. சரி எனக்கு ஸ்கூட்டி எடுத்து கொடு, நான் பாத்திரத்தை வச்சுட்டு வரேன்.
வீட்டுல யாராவது இருக்கீங்களா?
ஆ வாங்க தம்பி வாங்க. ஒண்ணும் இல்ல, என் வீட்டுக்காரர் பைக் ஒண்ணு இருக்கு, அவர் தான் போயிட்டாரு. அவர் பைக்காவது ஞாபகார்த்தமா இருக்குமேன்னு விட்டுருந்தேன். அதை கொஞ்சம் பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லுப்போ.
அக்கா நான் ஒர்க் ஷாப் வேலை, பைக்கை நல்லா இருக்கணுமா இல்ல என்ன பண்ணணும்?
தெரியும் தம்பி, எல்லாம் தெரியும். நம்மகிட்ட நாலாவது வீடு தானே, உங்களை பத்தி எல்லாம் தெரியும், தெரிஞ்சுதான் கூப்பிட்டேன். என் புருஷன் விட்டுட்டு போன பைக்கு அப்ப நல்ல புது பைக்கா தான் இருந்துச்சு. இப்ப எப்படி இருக்கு என்னன்னு தெரியல, நல்லா சாக்கு போட்டு மூடி வச்சிருக்கேன், வாங்க காமிக்கேன். அதை வித்தாலும் சரி, இல்ல நல்லா முடிஞ்சாலும் நல்லாக்கி நீங்க எடுத்தாலும் சரி, என் பிள்ளைக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கணும் பாத்துடுங்க. பாவம் காலேஜ் நடந்தே போறா நடந்தே வாரா. நம்ம ஊருக்குள்ள ஏதாவது ஒரு பஸ் டைமுக்கு தான் உண்டு, அதை விட்டுட்டா அவ்வளவு கஷ்டம். அதான் பிள்ளைக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்கலாமே. வாங்க வந்து பாருங்க, பாத்துட்டு இருக்கு எவ்வளவு ரூபா கிடைக்குமோ அதை தந்தா போதும். இதான் தம்பி என் புருஷங்கள பைக்கு, எங்க வீட்டுல சீதனமா கொடுத்தது. ஞாபகமா வச்சிருந்தேன். என்ன செய்ய, மனுஷனே விட்டு போறான், இந்த பைக்கெல்லாம் இருக்குமா என்ன? இத்தனை வருஷமா இருந்ததே பெரிய விஷயம். இது எப்படி என்னன்னு பாத்துக்கணும்னு சொல்லுங்க தம்பி.
பைக்கு பழைய மாடல் ஆச்சே, துரு வேற பிடிச்சிருக்கு, பாவம் ஸ்கூட்டி வேற எடுக்கணும்னு கேட்காங்க. சரி பார்த்து ஏதாவது சொல்லலாம். அக்கா இது பைக்கு பழைய மாடலு, அது இல்லாம ஹேண்டில் பொருள் எல்லாமே போயிருக்கு. இது நல்லாக்கி எந்த பலனும் இல்ல, பேசாம ஆக்குறதுக்கு அந்த மாதிரி போட்டாதான் உண்டு.
தம்பி நல்ல பைக்கை பாருங்க தம்பி, உங்களுக்கு வெளியே பார்த்தா அப்படி தெரியும். அந்த காலத்து மோட்டர் ஸ்டார்ட் பண்ணா இப்ப கூட ஸ்டார்ட் ஆகும். என் பொண்ணு கூட ஸ்டார்ட் பண்ணி விட்டா. நீங்க இப்ப செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இந்த நான் உங்களுக்கு காப்பி போட்டு கொண்டு வரேன். வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து எட்டி கூட பார்க்க மாட்டா. ஒரு காப்பியாவது போட்டு கொண்டு வரலாம்ல. ம் என்னதான் செஞ்சுட்டு இருக்கலாமாச்சி.
பாவம் பைக்கு நம்ம ஆளுக்கு ஸ்கூட்டி வாங்க தான் கேட்காங்க போல. உம் ஆக்கர்ல போட்டா எப்படி பார்த்தாலும் ஐநூறுல இருந்து அறுநூறு இல்ல ஆயிரம் ரூபாய்க்குள்ள தான் கொடுப்பான். அதிகபட்சம் கொடுக்க மாட்டான். ஸ்கூட்டி வாங்குறது கேட்காங்க. பேசாம இந்த பைக்கு நல்ல விலைக்கு போகும், இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள போகும். என்கிட்ட நல்ல ஸ்கூட்டி இருக்கு, இந்த பைக்குக்கு அந்த ஸ்கூட்டி வேணா கொண்டு தரேன்னு சொல்லிடுவோம். ம் அதான் சரி. அவளுக்கு நம்ம முத முத கிஃப்ட் பண்ண மாதிரி இருக்கும்ல.
ஐயே இவனா இவனை போய் நம்ம கூட்டிட்டு வந்திருக்கு. ஷோ இவன் வேற என்னமோ உழைட்டு இருந்தானே. எதுவும் கேட்டா எதுவும் கேட்டானே பாத்துக்கலாம். இவங்க நம்மகிட்ட ப்ரப்போஸ் பண்ண அளவுக்கு நம்ம லோக்கல் ஆயிட்டோமா? ஷோ என்ன இந்த அம்மாவை சொல்லணும். ஐயோ காப்பி வேற என் கையில கொடுத்துட்டேன். இவன் ஓவர் இமேஜ் எதுவும் பண்ணிடக்கூடாதே. Excuse me,
அட, நம்ம ஆளு நம்ம ஆளு வந்துட்ட போல இருக்கு. எஸ் ஹாய், என்னங்க நான் கேட்டதுக்கு எந்த பதிலும் சொல்லாம ஓடி போயிட்டீங்க? இப்பதான் புரியுது, வீட்டுக்கு வந்து உங்க மனசுல உள்ளதை போட்டலாம்னு நினைச்சிட்டீங்களோ? அதுவும் காஃபியோட. சொல்லுங்க, நேற்று நைட்டு சத்தியமா எனக்கு தூக்கமே வரல. நீங்க என்ன சொல்வீங்களோ எது சொல்வீங்களோன்னு மனசுக்குள்ள என்ன சொல்லுவாங்களே, பல பட்டாம்பூச்சி தான் ஓடுகணும் அந்த மாதிரி இருந்துங்க. பேசுங்க, ரொம்ப காக்க வைக்காதீங்க, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இப்பவுமே சொல்லிருங்க உங்க வாயால. என்ன பிடிச்சிருக்கு தானே உங்களுக்கு? மௌனம் சம்மதம்னு எடுத்துக்கிறவா? மது, உங்களை நான் கிட்டத்தட்ட மூணு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். மூணு வருஷமா உங்களை பத்தி ஏதும் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க எங்க போனாலும் உங்க பின்னாடியே வருவேன். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நேத்தங்கண்ணா கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு, நம்ம ஏதோ மனசுல உள்ளதெல்லாம் சொல்லிட்டோமே அப்படின்னு. ஆனா மனசுல உள்ள சொன்னாலும் அதுக்கு ரிசல்ட் வரலையேன்னு கொஞ்சம் கஷ்டமா இருந்து. உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதை உங்க வாயாலே சொல்லிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
என்ன மனசு நினைச்சிட்டு இருக்கீங்க? மதுன்னு பேர் சொல்லி உரிமையா கூப்பிடுவீங்க. இந்த உரிமை உங்களுக்கு எங்க இருந்து வந்தது? எனக்கெல்லாம் யாரையும் லவ் பண்றதா எந்த ஐடியாவும் கிடையாது. இப்போதைக்கு என் மனசுல எதுவும் இல்ல. அப்படியே லவ் பண்றதா இருந்தாலும் நான் ஒரு நல்ல பெரிய ஃபேமிலியா நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவனா கல்யாணம் பண்ணுவேனே தவிர ஒன்ன மாதிரி யாரை நான் கல்யாணம் பண்ண எப்பவுமே சம்மதிக்க மாட்டேன்.
ஏன் மது, நீங்க உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கல? விளையாட்டுக்கு தானே பேசுறீங்க.
ஆமா, விளையாட்டுக்கு பேசுறதுக்கு நீ என் முறை பையன் பாரு. விளையாட்டுக்குலாம் ஒண்ணும் பேசல. வாண்ட விளையாட்டுக்கு பேசுறதுக்கு என்ன இருக்கு? இங்க பாரு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே என் பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கேன்னு சொன்னல. இதை முதையே சொல்லி தொலைச்சிருந்தா அப்பவே முடியாதுன்னு சொல்லிருப்பேன். வேற எதுவும் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகி போயிட்டே இருந்திருக்கலாம். இவ்வளவு வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டியே. சரி சரி, இப்ப மாதிரி சொன்னேன், அது வரைக்கும் சந்தோஷம். இங்க பாரு, எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு. நான் பிறந்து வளர்ந்தது வேணா, ஏழையா இருக்கலாம், கஷ்டப்படுற குடும்பமா இருக்கலாம். ஆனா போற இடம் செல்வ செழிப்பா நல்ல ஹஸ்பண்டா நல்ல இடத்துல போய் சேரணும். மெயினா பணம் காசு இருக்கணும். எனக்கு அதுதான் வேணும். உம் அப்படிப்பட்ட பையனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். ஒண்ணு நான் கல்யாணம் பண்ண கனவுல கூட நினைக்காத. எனக்கெல்லாம் கனவு நிறைய இருக்கு. அந்த கனவுல நீ கொஞ்சம் கூட இல்ல.
மது, நானும் பணக்காரன் தான் மது. மனசால மனசால பணக்காரன் தான் நானும். எனக்கு ஒரு வீடு இருக்கு சொந்தமா, ஒரு ஷாப்பு வாடகை. மத்தபடி எனக்குன்னு வீடு இருக்குல்ல மது. பிளீஸ் மது, என்ன வேண்டாம்னு சொல்லாதீங்க, என்னால தாங்கவே முடியாது.
ஏதாவது சொல்லி தொலைச்சிருவேன். அதுக்குள்ள இங்கிருந்து மரியாதைக்கு போயிரு. இன்னும் மது குதுன்னு பொறுத்த அலைஞ்ச பாத்துக்க, நடக்குது வேற. தம்பி மாடு கத்திக்கிட்டு இருந்து அதான் சாப்பாடு வைக்க போயிட்டேன். தம்பி பைக் என்னாலே போகும், நல்லா இருக்க முடியுமா தம்பி? விலை கூட கிடைக்குமா தம்பி? ஸ்கூட்டி எடுக்கிற தக்கனா கிடைச்சா நல்லா இருக்கும். செகண்ட் ஹேண்டா தான், உங்கள்ட்ட நல்ல ஸ்கூட்டி இருந்தா கூட கொடுத்துருங்க, இதை எடுத்துக்கிட்டு.
ஆ சரிங்க. ஸ்கூட்டி எதுவும் இப்போதைக்கு இல்ல. வந்தா கண்டிப்பா சொல்றேன். இந்த பைக் கண்டிஷன் கொஞ்சம் மோசமா தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்கூட்டி வாங்குற அளவுக்கு இந்த பைக் காசு வரும். நான் சாயந்தரம் பையனை வர சொல்றேன், பைக்கை கொடுத்து விடுங்க.
சரிங்க தம்பி, ரொம்ப நன்றி தம்பி. என் பிள்ளைக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்துட்டா போதும். அவ பாட்டு நடந்தா எல்லா இடம் போயிடுவல்ல, அதுக்குதான். நம்ம நடந்து பழகிட்டோம், ஒண்ணும் இல்ல. இப்ப உள்ள பிள்ளை நடக்கிறதுக்கே மாச்சப்படுது.